Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பத்மநாபபுரம் அரண்மனை தான். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்த்தாண்டமில் இருக்குது, நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்டில். நாகர்கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் ட்ராவலில் இருக்கும், 26 கிலோமீட்டர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நியர்பையில் தான் இருக்குது. நீங்கள் மார்த்தாண்டம் வந்து நார்மலாகவே பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னா அங்கேருந்து ஒரு 3 பிளேஸ் நம்ம பார்க்கலாம். பட் இது ஒரு பிளேஸ். இந்த பிளேஸ் வந்து நான் முதல்ல சொல்லிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மார்த்தாண்டத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஆட்டோலேயே போயிடலாம். நாங்கள் வந்து ஒரு 3 பிளேஸ்க்கு வந்து ஆட்டோ வந்து கேட்டு போயிருந்தோம். ஸோ நீங்கள் சிங்கிளாக போகிறதா இருந்தால் மேக்ஸிமம் வந்து ஒரு 200 300 கேட்பாங்க. போயிட்டு கூட்டியாந்து ரிட்டனே வந்து அந்த எங்கே பஸ் ஏற முடியுமோ அங்கே நீங்கள் எங்கே போகணுமோ அந்த இடத்துல இறக்கி விட்ருவாங்க. உள்ள என்ட்ரன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் கட்டணும். ப்ளஸ் வந்து நீங்கள் லக்கேஜ் இதெல்லாம் கொண்டு போயிருந்தாலுமே அங்கே வைக்கிறதுக்கு பிளேஸ் எல்லாமே இருக்குது. ஒரு 3 ஹவர்ஸ் ஆகும். நீங்கள் பொறுமையாக சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெரிய அரண்மனை வந்து பத்மநாபபுரம் அரண்மனை. இது வந்து கேரளா கவர்மெண்ட் தான் வந்து இன்னும் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க அந்த இடத்த வந்து பார்த்துக்கிறதுலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஃபுல்லாக கேரளாக்காரவங்களாக தான் இருப்பாங்க. அந்த சொல்கிறதுக்கு ஆள் உட்காந்துருப்பாங்க உள்ளே. நீங்கள் வந்து பணம் கொடுத்து இது பண்ணிங்கனாலும் ஆள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்கிறதுக்கும் இருப்பாங்க. ப்ளஸ் நீங்கள் பணம் கட்டாமலும் உள்ளே போனீங்கன்னா அங்கே அங்கங்கே உட்காந்துருப்பாங்க. இது இந்த பிளேஸ் அது அந்த பிளேஸ் அப்படின்ற மாதிரி அந்த கீழே இருக்கிற மார்பிள்ஸ் என்ன அதெல்லாம் எல்லாமே வந்து க்ளீனாக சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு அரண்மனையாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த இடத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த காலத்துலேயே இவ்வளோ அழகாக இவ்வளோ ஹைட்டில் அது மாடிப்படியெல்லாம் வச்சு சூப்பராக கட்டியிருந்தாங்க. என்னென்னா மாடிப்படியெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள்ஸ் இவங்கெல்லாம் கொஞ்சம் ஏறுறது கஷ்டம். குழந்தைங்க வச்சுருந்தாலும் நம்ம வந்து வச்சுக்கிட்டு ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி வந்து உள்ளே என்ட்ராயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெளியில் வர்றதுக்கு 1 ஹவர் ஆகும். நீங்கள் ரிட்டன் பேக்கில் கூட போக முடியாது. ஸ்ட்ரைட்டாக அந்த சுற்றி முடித்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 ஹவர் ஆகும். வெளியில் வந்தீங்க அப்படின்னா மியூசியமும் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கல் பொருட்கள், செம்பு பொருட்கள், அப்புறம் அந்த காயின்ஸு இந்த மாதிரி நிறைய வந்து அங்கே வச்சுருந்தாங்க. பட் இந்த சிலைகள் தான் அதிகமாக இருந்துச்சு. மியூசியமில் நான் வீடியோ எதுவும் எடுக்கலை. ஸோ அரண்மனை மட்டும் சும்மா லைட்டாக தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்துருக்கிறது வந்து ஒரு பாதி அவ்வளோதான் எடுத்துருக்கிறேன். நான் ஃபுல்லாலாம் எடுக்கலை. பட் வந்து பிளேஸ் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருந்துச்சு. அப்புறம் இந்த கேன்டீன் வந்து ஒரு கரெக்டாக பாதி இறங்குனதுக்கப்புறம் ஒரு கேன்டீன் இருக்கும். அந்த கேன்டீனில் போய் நம்ம ஏதாவது தண்ணி சாப்பிட்றது எல்லாம் சாப்பிட்றதுனா சாப்பிட்டுட்டு நம்ம ரிட்டன் வந்து இன்னும் பாதி வந்து அரண்மனை இருக்கும். ஸோ அதையும் நம்ம சுற்றி பார்த்துட்டு பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே உள்ளே வச்சுருந்தாங்க. ஆட்டுக்கல் இந்த மாதிரி எல்லாமே, முற்றம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஓட்டுலேயே தான் ரெடி ஆகிருக்கும். நல்லா நம்ம வந்து இதுதான் அந்தப்புறம், மகாராணிகள் வந்து குளிக்கிற அந்தப்புறமா. சரி, இது வந்து கோயில், அந்த ராஜாவோட கோயில் உள்ளே போய் சாமி கும்பிட்ற மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கு நம்ம அலோவ் பண்ணல. சும்மா நம்ம எல்லாமே சுற்றி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி உள்ளே போய் உட்காரவோ இந்த மாதிரி எதுக்குமே நமக்கு வந்து அலோவ் கிடையாது. நல்லா இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக சுற்றி பாருங்கள். Thanks for வாட்சிங்.